சமூக வலைத்தளங்களின் திட்டமிட்ட அவதூறால் தோற்கடிக்கப்பட்டோம், டக்ளஸ் தேவானந்தா கருத்து. தேசிய பட்டியலூடாக வந்தவருக்கு அமைச்சு பதவி, தமிழ் மக்களை ஏமாற்றும் தேசிய மக்கள் சக்தி. முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள அனுரவின் நடவடிக்கை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான உடனடி இழப்பீட்டுக்கு நடவடிக்கை, துரைராசா ரவிகரன் தெரிவிப்பு. சுனாமி தொடர்பான செய்திகள், மட்டக்களப்பு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. நினைவேந்தல் விவகாரம், வீரவன்ச கம்மன்பில ஆகியோருக்கு அனுர அரசு பதிலடி. உள்ளூராட்சி சபை தேர்தல் பழைய வேட்புமனுக்கள் ரத்து. ஸ்ரீதரனுடன் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்ட சுவிஸ் அதிகாரிகள். இன்று முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். கடத்தொழில் அமைச்சரை புதனன்று சந்திக்கிறார் இந்திய உயர்ஸ்தானிகர்.
தொடர்பான விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் இறுதி பிரச்சார காலகட்டத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மீது சமூக வலைதளங்களின் ஊடாக சேறு பூசப்பட்டதாகவும் அதற்கு உரிய பதிலளிக்க எமக்கு சந்தர்ப்பம் கிட்டவில்லை எனவும் இதன் காரணமாக நாம் தோற்கடிக்கப்பட்டோம் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
பொதுவாக தேர்தல்கள் அறிவிக்கப்படுகின்ற பொழுது சக அரசியல் கட்சிகள் பொதுவாக சக அரசியல் கட்சிகள் மீது சேறு பூசுவது உண்டு. அதுபோல இந்த முறையும் EPDP கட்சி மீது அளவுக்கு அதிகமாக இல்லாத பொல்லாத விடயங்களெல்லாம் பொய்த்தனமாக சமூக வலைத்தளங்களூடாக அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவங்களுக்கு அந்த போதிய அவகாசம் கிடைக்கவில்லை அதற்கு பதில் சொல்வதற்கு. இன்று அதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றபடியினால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் அதை உங்கள் முன் கூற விரும்புகின்றேன். இப்போ கிட்டடியில் போன 21ஆம் தேதி நான் தாக்கல் செய்திருந்த ஒரு வழக்கு, அதாவது என்னிடம் 2 காசோலைகளை தந்து என்னிடம் கைமாறிய பணத்தை அவர் எனக்கு தரவில்லை, காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார் என்ற காரணத்துக்காக 2016ஆம் ஆண்டளவில் சிஐடியினருக்கு போய் என்னோட முறைப்பாட்டை வைத்திருந்தேன். அதன் பிரகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு போய்கொண்டிருக்கின்றது. அப்ப கடந்த 21ஆம் தேதி சுயினம் காரணமாக என்னால் போக முடியவில்லை. ஆனால் பொதுவாக அந்த நீதிமன்றத்தில் வழக்காளியாக இருக்கலாம், எதிராளியாக இருக்கலாம், அந்த தேதியில் போகவில்லை என்று சொன்னால் அந்த நீதவான் அவர்கள் மீது பிடிபிராந்து விடுப்பது வழமை. பிறகு அந்த எதிராளியோ அல்லது வழக்காளியோ தன்னுடைய நியாயமான காரணங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்கின்ற பொழுது அவர் அந்த நீதிபதி அவர்கள் அதை ரத்து செய்து விடுவார்கள். இதுதான் எனக்கும் நடந்தது. அப்ப அதை இந்த சில சமூக வலைதளங்கள் ஒரு பொய்யாக நான் யாரிடம் காசு வாங்கியதாகவும் நான் அவர்களுக்கு காசு கொடுக்கவில்லை என்பதற்காக வழக்கு போட்டதாக பொய்யான பரப்புரைகளை பரப்பியிருந்தார்கள். அதுபோல தேர்தல் காலகட்டங்களில் தேர்தல் அண்மிக்கின்ற பொழுது சகல அதில் விண்ணன் என்கின்ற ஒரு வர்த்தகர், அவருடைய பெயரே விண்ணன், அவர் எவ்வாறு அந்த பெயரை பெற்றார் என்பது எங்களுடைய மக்களுக்கு தெரியும். என்ற ஒரு முறைகேடான வியாபாரங்களை, முறைகேடான வர்த்தகங்களை, முறைகேடாக இடங்களை அபகரிக்கின்ற ஒரு வேலையைத்தான் அவர் செய்கின்றார். அந்த வகையில் தேர்தல் அண்மித்த காலத்தில் அவர் ஊடகங்களுக்கு வந்து ஒரு பொய்யான பரப்புரையை செய்திருந்தார். நாங்கள் வழக்கறிஞர் கூடாக அவருக்கு ஒரு லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல பல
தேசிய மக்கள் சக்தி சார்பிலே யாழ்ப்பாண மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அமைச்சு பதவியோ பிரதி அமைச்சு பதவியோ கொடுக்காது தேசிய பட்டியல் ஊடாக வந்த ஒருவருக்கு அமைச்சு பதவி வழங்குகிறார்கள். இவர்களுடைய ஏமாற்று அரசியலை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட முதன்மை அமைப்பாளர் டேவிட் நவரத்னராஜா தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சும்மா வந்து ஒரு இடத்துல நின்று படம் எடுத்துட்டு போறது, நான் விசிட் பண்ணிட்டு போறேன்ன்றதை ஹைலைட் பண்றது அரசியல் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை நம்பி வாக்களித்த பாமர தமிழ் மக்கள் உங்கள் மேல, அதுவும் பெரும்பான்மையான ஒரு சிங்கள கட்சியின் மேல் நம்பிக்கை கொண்டு இது இந்த அளவு தூரமான வாக்குகளை வழங்கி இருக்கீங்கன்னா, இவ்வளவு சேவை செய்த ரணில கூட இவர் புறக்கணித்து போட்டு இவருக்கு உங்களுக்கு வாக்களித்திருக்கணும்டா. தயவு செய்து மக்களை ஏமாற்றாதீர்கள். மீண்டும் இப்ப உள்ளூராட்சி தேர்தல், மாநசபை தேர்தலுக்காக சும்மா திருப்பியும் திருப்பியும் இந்த பாமர மக்களை தயவு செய்து ஏமாத்தாதீர்கள். இது தயவு செய்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். இந்த முக்கியமான 4 நாள் 5 நாள் இது எங்களால செய்யக்கூடிய அளவு நாங்க செய்திருக்கிறோம். வடமராட்சி தென்மராட்சி என்னால ப்ரூவ் பண்ண முடியும். எங்கேயுமே இவை சார்ந்த யாருமே எந்த ஒரு வேலை திட்டையும் செய்யல, எந்த கட்சியும் செய்யல. ஆனா நான் கூட கட்சி சார்பா கூட செய்யல. என்னோட ஒரு சில தமிழ் கட்சிகளை சேர்த்து கொண்டு அதுக்குள்ள இருந்த உறுப்பினர்களை என்னோட சேர்த்து கொண்டு நான் வேலை திட்டம் செய்திருக்கிறேன். மக்களுக்குரிய சேவைகளை நாங்க செய்திருக்கிறோம். மெயினா செய்ததை நீங்க பாத்தீங்கன்னா இந்த அது கூட நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன். இங்க இருக்கிற முழு ஜிஎஸ் மார், ஓகே, அந்த ஜிஎஸ் மார் முழு பேரையும் ஜஃப்னா ஜிஎஸ் சொல்லி ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி அவர்களோட வேண்டா இருக்குது ஜஃப்னா ஜிஎஸ் சொல்லி ஒரு குரூப்பை நான் கிரியேட் பண்ணி இதுல மொத்தம் 200க்கு மேற்பட்ட ஜிஎஸ் பார் நிக்கினா இவையிட வேண்டுகோளுக்கு நாங்க எங்கெங்க பாதிக்கப்பட்ட சனம் இருக்கணுமோ பாருங்க, எங்கேயுமே நாங்க அரசியல் செய்யல. இங்க இங்க இத்தனை இத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுப்படுது, இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு சாப்பாடு நாங்க கொடுக்குறோம்ன்றதை ஹைலைட் பண்ணி வடிவா அவைக்கு தெளிவுபடுத்தி முழு சிஸ்டமா போட்டிருக்கோம். இந்த பாருங்க, நாங்க செய்த ஒவ்வொன்றும் நாங்க மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். சரியா? சோ நாங்கள் வந்து இன்றைக்கு இதெல்லாம் இரவு இரவா நாங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு ஓகே எங்களால. ஆனா எங்கேயுமே நாங்க மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க நாங்க படம் எடுக்கல. நாங்க எங்கேயுமே யூடியூப் சேனல் அதுகளை வச்சு நாங்க எங்கேயுமே மீடியா செய்யல. ஏன்னா நாங்க வந்தது மக்கள் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்களித்திருக்கிறார்கள். அது சிறிய தொகையா இருக்கட்டும் பெரிய தொகையா இருக்கட்டும், அது மக்களின் தீர்ப்பை நாங்க ஏத்து மக்களுக்குரிய சேவையை நான் செய்து கொண்டு போறேன். அது எனக்கு காணும். சோ எந்த கட்சி ஐக்கிய தேசிய கட்சியும் முற்று முழுதாக மாற்றப்பட்டிருக்கிறது. தலைமைத்துவங்கள் மாற்றப்பட்டு மக்களுக்கான முழு சேவைகளையும் செய்து கொண்டு நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் எந்த அளவு தூரம் விழுந்திருந்த நாட்டை மீட்டு இன்றைக்கு மக்களுக்கு எந்த மாதிரியான சேவைகளை செய்திருக்கிறாருன்னு அதே கொள்கையுடன் அதே சேவையை மீண்டும் நாங்களும் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்கள்ல செய்ய வழிகிட்டு இருக்கிறோம். அது அடுத்த கட்டம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வைக்கணும். எங்களுக்கு சரியான மனதுக்கு ஒரு கவலையான ஒரு விஷயம் இந்த விஷயம். இன்றைக்கு படித்த புத்திஜீவிகள் வாழக்கூடிய பாமர மக்கள் இருக்கக்கூடிய இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள், அது முக்கியமா யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கு யாரு என்பிபியில எலெக்ஷன் கேட்கணும்னு கூட சனம் பார்க்கல. ஆனா மக்கள் முழுக்க அந்த சின்னத்துக்கு வாக்களிச்சு இன்றைக்கு தமிழ் மக்களோட வாக்குகளை முழுக்க பெற்ற இவர்கள் இன்றைக்கு ஒரு சில அமைச்சர் மாற தெரிவு செய்திருக்கீனா. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு டாக்டர் இருக்கிற, ஒரு பிரின்சிபல் இருக்கிற, அது என்பிபியில கேண்டிடேட்டா இருக்கிற டாக்டர், ஜேவிபியில கேட்ட டாக்டரை நான் கேட்கிறேன், விசர் ஊசி அடிச்சவனை நான் கேட்கல, என்பிபியில இருக்க ரியல் டாக்டரை கேட்கிறேன். அடுத்தது ஒரு பிரின்சிபல் இருக்கிறார். அடுத்தது ரைட் ஓகே, அவன் எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ற ஒரு பாமர மக்களை சேர்ந்த ஒரு பாய் இருக்கிறார். ஸோ இவையெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஓகே, ஏன் இவர்களுக்கு ஒரு எம்பி பதவி அமைச்சி பதவியோ இல்ல அமைச்சி ஒரு செயலாளர் பதவியோ ஏன் கொடுக்கப்படவில்லை? சோ இவர்களோட வாக்குகளை பெற்று எங்கேயோ இருந்து வந்த ஒருத்தரை, அதுவும் லிஸ்ட் என்னது தேசிய பட்டியல் ஊடாக வந்த ஒருத்தரை அமைச்சர் ஆக்குறா இதுக்குள்ள உள்ள அரசியலை தயவு செய்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, இன்றைக்கு சொகுசான வாகனங்கள் பாவிக்க மாட்டோம், நாங்க ஹெலிகாப்டர்ஸ் பாவிக்க மாட்டோம்ன்ட்டு இந்த அரசாங்கம் முன் வச்ச ஒரு சில கோரிக்கை இன்றைக்கு பாதுகாப்பு செயலாளர் இந்த மழை காலகட்டத்தில் ஹெலிகாப்டர்ல வந்து இங்க விசிட் பண்றன்ற பேர்ல விசிட் பண்ணி போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் நின்று போட்டு அவர் தன்னை மீண்டும் ஹெலிகாப்டர் ஊடாகவே போயிருக்கிறார். ஸோ அந்த ஹெலிகாப்டருக்கு அவை செலவழிச்ச காசை கூட இன்றைக்கு மக்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருக்கலாம், அறிவு இருக்கிற அரசாங்கமாக இருந்தா. ஓகே, மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றத சொன்ன. ஆனா சில நேரங்கள்ல நீங்க பாருங்க, சிலர் வந்து அமைச்சர்மார் மேலேயே நிக்கணும், இறங்கி மக்களோட மக்களா நீங்க ட்ரௌசர் உடுக்கிறீங்களா இல்ல வேஷ்டி கட்டுறீங்களோ இறங்கி பாருங்க. உதாரணத்துக்கு டக்ளஸ் ஐயாவே பாருங்க, அவர் கூட இந்த வயது போன காலகட்டத்தில் வேஷ்டியை ரெண்டா மடிச்சு கட்டி போட்டு அவரும் தனி தனியா இறங்கி நடக்கிறார். இதுதான் மக்கள் சேவைன்றது. மக்கள் சேவை செய்யறதுக்கு முதல்ல அவைக்கு அனுபவம் இருக்கணும், அதுக்குரிய எண்ணங்கள் இருக்கணும். இவை என்ன பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்த அரசாங்கம் மக்களை பேக்காட்டி கொண்டு நிக்குது. இவையிட எண்ணமும் நோக்கமும் பிழையானது. ஓகே, இன்றைக்கு இந்த மக்களை இன்றைக்கு கைது செய்யணும். யாருக்காவது விளங்குதா மக்களை கைது செய்யணும்? இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல எனக்கு தெரிய கடப்படியில இன்றைக்கு கைது செய்திருக்கிறோம். மாவீரர் தினத்தை கொண்டாடியாச்சு, தலைவர் படத்தை போட்டாச்சு, அண்ணர் படத்தை போட்டாச்சுன்னு கைது செய்யணும். ஒரு பக்கத்துல நீங்கள் என்ன சொல்லணும், மாவீரர் தினத்தை கொண்டாடுங்கன்னு சொல்லினோம், மறுபக்கமாக மறைமுகமா வந்து இளைஞர்களை கைது செய்யணும். ஆனா இன்றைக்கு ஒரு விடயத்தை மக்கள் விளங்கிக் கொள்ளுங்க, இங்க யாருமே பிரச்சனை படுத்தல. மஹிந்த ராஜபக்ச காலமா இருக்கணும், அதுக்கு முதல்ல இருந்த ஐக்கிய தேசிய கட்சியில காலகட்டமா இருக்கணும், அதுக்கு பிறகு இருந்த ஐக்கிய ரணில் விக்ரமசிங்க அவர்களோட ஆட்சி காலமாக இருக்கட்டும், எப்பயுமே மக்களுக்கு இதே போல அமைதியான முறையில எங்களுக்கு எங்களுடைய இறந்த எங்களுடைய உறவுகளோட நினைவு தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு எங்களுக்கு முழு முழு அனுபவம் இதுவும் கிடைச்சிருந்தது, உத்தரவு எங்களுக்கு பணியும் கிடைச்சிருந்தது. ஆனால் ஒரு சில விஷக்கிருமிகள் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சில விஷக்கிருமிகள் தான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்று ஆர்ப்பாட்டம் செய்து வழக்கு போட்டு வடக்கு கிழக்க பிரிச்சு கன விஷயங்களை செய்துட்டு இன்றைக்கு அவை இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறனால அவை இன்றைக்கு இந்த மாதிரி குளறுபடிகளை செய்யாம இருக்கணும். ஸோ நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா மற்ற பெரும்பான்மையான கட்சிகள் இவ்வாறான கேவலமான வேலைகளை செய்யறதில்லை. ஆனா இந்த மாதிரியான கேவலக்கட்ட வேலைகளை செய்து மக்களை திசை திருப்பி இன்னைக்கு திசை காட்டி ஆட்சிக்கு வந்து இந்த திசை காட்டி இன்றைக்கு மக்களோட பாமர மக்களோட வாக்குகளை பெற்று இன்றைக்கு இந்த பாமர மக்களை இந்த அனர்த்துவ காலத்திலையும் கைவிட்டுட்டு நிக்குது. மீண்டும் இந்த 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 திசை காட்டி மக்களை பிழையான திசை காட்டிக்குள்ள கொண்டு போய் மக்களை அழிவுல கொண்டு விட போகுது. தயவு செய்து மக்கள் இனியாவது விழித்து இந்த வட மாநசபை மற்ற உள்ளூராட்சி அரசாங்கங்கள்ல இவர்களை நிராகரித்து தயவு செய்து பலமான ஒரு எதிர்கட்சியை உருவாக்கி மீண்டும் ஒரு ஜனநாயகமான ஒரு நாட்டை இந்த மக்கள் வாழ்றதுக்கு முழு சேவையும் இந்த அரசாங்கம் ஊடாக கெட்டு வாழ்றதுக்கு தயவு செய்து மக்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
கடந்த அரசாங்கங்களில் மந்தகதியில் விசாரிக்கப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள், அரசு உயர் அதிகாரிகள் தொடர்பான பல வழக்குகள் தொடர்பில் புதிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன.
குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உள்ளிட்ட விசேட போலீஸ் பிரிவுகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளன. அதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இது தொடர்பிலான வழக்கு கோப்புகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை தற்போது நீதிமன்றங்களில் இருந்து பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பொது சொத்துக்களை அபகரித்ததாகவும் லஞ்சம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. இது தொடர்பான பல வழக்குகள் தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் மற்றும் கோட்டை நீதவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. சில விசாரணைகளை முடித்துவிட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக விசாரணை கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பி பல வருடங்கள் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் கிடைக்கப்பெறாத பல வழக்குகள் உள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் நடாத்தப்பட்டது. அந்த வழக்குகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக தீர்மானிப்பதற்காக சட்டமா அதிபருக்கு உடனடி அறிவுறுத்தல்களை வழங்குமாறு நீதிமன்றங்கள் சட்டமா அதிபருக்கு பல நினைவூட்டல்களை அனுப்பியுள்ளன.
முல்லைத்தீவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயங்கள் பேசப்பட்டன. விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்வதற்கு குறிப்பிட்டளவு நாட்கள் தேவை என திணைக்கள அதிகாரிகள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆனால் கூடிய விரைவில் விவசாய பாதிப்பு நிலைமைகள் மதிப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முல்லைத்தீவில் 23,930 ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு வயல் நிலங்களில் தொடர்ந்தும் வெள்ள நீர் தேங்கி இருக்கின்றதா என்பதை அவதானித்தே பாதிப்பு நிலைமைகள் குறித்து மதிப்பீடு செய்ய முடியும் என மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் ஆர். பரணீகரன் குறிப்பிட்டுள்ளார்.
சுனாமி அனர்த்தம் தொடர்பில் பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மற்றும் ஆரையம்பதி பகுதியில் கடல் நீர் உள்வாங்கப்பட்டதாகவும் கிணற்று நீர் வற்றியதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதனால் சுனாமி ஏற்படலாம் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு அப்பகுதியில் இருந்து மக்கள் வெளியேறினர். எனினும் இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் தொடர்பு கொண்டு வினவப்பட்ட போது அவர் இதனை மறுத்ததோடு மக்கள் இயல்பாக அப்பகுதியில் வசிக்க முடியும் என குறிப்பிட்டார். அத்துடன் இது முற்றிலும் போலியான தகவல் என மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் AMS Ziyad தெரிவித்துள்ளார். மேலும் சுனாமி அனர்த்தம் ஒன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும் எனவும் அதனை மிகவும் பொறுப்புடன் அறிய தருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தமிழர் பகுதிகளில் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர் ஆகியோர் விமர்சித்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கெதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். அதேபோல் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கெதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். ஒவ்வொரு வருடமும் மே, நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. அதில் இன வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் நிகழ்வு இலங்கையில் நினைவேந்தல் நிகழ்வை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது போலீசாரின் கடமையாகும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு அனைத்து கட்சிகளின் தலைவர்களுக்கும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2022ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கோரப்பட்டுள்ள வேட்புமனுக்களை ரத்து செய்ய அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று கூடி முடிவெடுத்துள்ளனர். பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் கடந்த திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. முன்னர் தாக்கல் செய்த வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். நாங்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்தோம். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஏனைய கட்சித் தலைவர்களான சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ச, ரவூப் ஹக்கீம், ரவி கருணாநாயக்க மற்றும் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வெல்ல, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இந்த கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இதன்படி 2022ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்வதற்கு விசேட தீர்மானம் ஒன்று பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட உள்ளது. மேலும் 2022ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டால் பதிவு செய்யப்பட்ட சுமார் 4 லட்சம் வாக்காளர்களுக்கு பெரும் அநீதி ஏற்படும் என இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான சுவிஸ் தூதரகம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஸ்ரீதரன் எம்பியின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களின் புகலிட கோரிக்கைகள் தொடர்பில் சுவிஸ் அரசு நிலைப்பாடு குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு இந்த ஆண்டுக்கான தமிழ் தேசிய மாவீர தின நினைவேந்தல் நிகழ்வுகள் உள்ளிட்ட சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
வடக்கு கிழக்கில் நவம்பர் 26, 27ஆம் தேதிகளில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் மற்றும் அந்த அமைப்பின் உறுப்பினர்களை சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை தற்போதைய அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டனர். மரணித்து போன பயங்கரவாதிகளுக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிறந்த தினத்தையும் மாவீர தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியது. மரணித்து போன பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு அனுர அரசு செய்யும் நன்றி கடன்? தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தாந்தோன்றித்தனமான இந்த தீர்மானத்துக்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உள்ளூராட்சி சபை தேர்தலை வழிநடத்த பசில் வர வேண்டும் என கட்சியின் செயற்பாட்டாளர்கள் சிலர் கோரியிருந்தாலும் அமெரிக்காவில் இருந்து நாடு திரும்பும் எண்ணமில்லை என பசில் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் பொதுஜன பெரமுன கட்சியை நாமல் ராஜபக்சவை வழி நடத்துவார் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்கா சென்ற மொட்டு கட்சியின் ஸ்தாபக தலைவர் பசில் ராஜபக்ச பாராளுமன்ற தேர்தலின் போது கூட நாடு திரும்பவில்லை. இதனால் பாராளுமன்ற தேர்தலை நாமல் ராஜபக்சவை வழிநடத்தினார். ஓரிரு கூட்டங்களில் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்றார். இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்சவையும் வழிநடத்துவார் எனவும் இரண்டாம் தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒத்திகை களமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பயன்படுத்தப்பட உள்ளது என பசில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்ய அனைத்து கட்சி தலைவர்களுடனும் கடந்த திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையை திருத்தியமைக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதன்படி டீசலின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். 311 ரூபாவாக இருந்த ஒக்டோன் 92 பெட்ரோல் 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 309 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. சூப்பர் டீசலின் விலை குறைக்கப்படாது எனவும் 313 ரூபாவாக உள்ளது. ஒக்டேன் 95 லிட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி 371 ரூபாவாக உள்ளது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 188 ரூபாவாகும். எரிபொருள் விலை திருத்தம் இன்று பிற்பகல் அறிவிக்கப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்தது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி நள்ளிரவில் எரிபொருள் நிலையில் இறுதியாக திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு இத்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது.
கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா எதிர்வரும் புதன்கிழமை கொழும்பில் சந்திக்க உள்ளார்.
இந்த சந்திப்பின் போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என தெரிய வருகின்றது. விசேடமாக இந்திய மீனவர்கள் அத்துமீறல்களில் ஈடுபடுவதன் காரணமாக தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரும் அத்துமீறும் இந்திய மீனவர்கள் சம்பந்தமாக நெகிழ்ச்சித்தன்மையை காண்பிக்க முடியாது என அறிவித்துள்ளார். அத்துடன் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் அத்துமீறும் இந்திய மீனவர்களை கைது செய்யுமாறும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்துகின்ற போது அவற்றை கைப்பற்றுமாறும் கடற்படைக்கு கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அமைச்சர் சந்திரசேகரை சந்திக்கிறார். இதே நேரம் கடற்தொழில் மற்றும் கடல்சார் ஆய்வுகள் குறித்தும் இந்தியாவுடன் கூட்டு செயற்பாடுகளை பங்கேற்பது தொடர்பாக ஆராயப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர் சந்திரசேகர் பதவியை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவரை சந்திக்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.